Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி. போலீசார் பற்றிய முறைப்பாடுகளை மட்டும் பதிவு செய்யவும் மக்களுக்கு அறிவுறுத்தல். நாவலப்பிட்டியில் தீப்பிடித்து எரிந்த முச்சக்கர வண்டி. பேருந்துகளில் அலங்காரங்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. ஆயுத கடத்தல் தலைவராக சம்பத் மனம்பேரி விசாரணைகளை திடுக்கிடும் தகவல். மரத்தின் மீது பேருந்து மோதி விபத்து, பயணிகளின் நிலை என்ன? மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் 13 இலங்கையர்கள். கல்வி அமைச்சு வெளியிட்ட 2026ஆம் ஆண்டிற்கான பாடசாலை நாட்காட்டி. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியில் யானைகளின் அட்டகாசம். தொடர்வென விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி கேமா பிரேமதாச அரசாங்கத்தினால் தனக்கு கொடுக்கப்பட்ட வாகனத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டம் மூலம் கடந்த புதன்கிழமை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனால் அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட வாகனத்தை மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி கேமா பிரேமதாச மீண்டும் அரசாங்கத்திடமே ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை பதிவு செய்யும் நோக்குடன் அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இதுவரை 7000 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை உடனடியாக தெரிவிக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய 071 859 8888 எனும் வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளார். இருப்பினும் குறித்த எண்ணிலிருந்து பெறப்பட்ட சில முறைப்பாடுகள் போலீசாருடன் தொடர்பானவை அல்ல எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை மட்டும் குறித்த வாட்ஸ்அப் எண்ணில் பதிவிடுமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர்.
நாவலப்பிட்டி தெஹிந்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பிடித்து எரிந்து சாம்பலாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டியின் உரிமையாளர் நாவலப்பிட்டி தெஹிந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின் மீண்டும் வீடு திரும்புகையில் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் நாவலப்பிட்டி போலீசார் மேலும் தெரிவித்தனர். பேருந்துகளில் அலங்காரம் மற்றும் துணைக்கருவிகள் நிறுவுவதற்கு அனுமதி வழங்கும் சட்ட விதிகளின் கீழ் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜூன் 2, 2023 அன்று வெளியிடப்பட்ட தொடர்புடைய சுற்றறிக்கையை இந்த மாதம் 9ஆம் தேதி முதல் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். பேருந்துகளை அலங்கரிக்க அனுமதி கோரி பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு பேருந்துகளில் அலங்காரங்கள் மற்றும் ஆபரணங்களை நிறுவுவது தொடர்பான பல நிபந்தனைகளுக்குட்பட்டு இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கெகல்பத்ர பத்மேவின் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கையின் தலைவராக மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல் வலையமைப்பின் தலைவராகவும் செயல்படுவதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் ஏற்கனவே போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு சொந்தமானது என்றும் போலீசாரால் நம்பப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியுடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகளும் போலீசாரினால் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றதாக தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கெகல்பத்ர பத்மியுடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்த கம்பஹா குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட போலீஸ் அதிகாரியொருவரும் அண்மையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மொரட்டுவை ராவத்தாவத்தை பகுதியில் இன்று காலை பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ்ஸானது மரமொன்றின் மீது மோதி பின்னர் வீதியின் இடது பக்கமாக திரும்பிக் கொண்டு ஒன்றுக்கு முன்னால் இருந்த இரும்பு கம்பியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது பஸ்ஸின் முன்பகுதி பாரியளவில் சேதமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற முகாம்களில் மேலும் 13 இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. சுற்றுலா விசாவில் வந்த ஒரு குழு இந்த சைபர் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் ஊடக பேச்சாளர் துஷாரா டோட்ரிக் தெரிவித்துள்ளார். மியன்மாரின் மியாவடி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சைபர் முகாம்கள் பயங்கரவாத குழுக்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அங்கு ஏராளமான இலங்கையர்கள் இந்த முகாம்களில் ஏற்கனவே தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். தூதரகங்களின் தலையீட்டால் பல சந்தர்ப்பங்களில் அங்கிருந்த இலங்கையர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. கணினி துறையில் வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்வதற்கு விரும்பும் சில இலங்கையர்கள் சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு சென்று பின்னர் இதுபோன்ற கடத்தல்காரர்களிடம் சிக்கிக் கொள்வதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டுகின்றது. இலங்கையின் அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளை உள்ளடக்கிய வகையில் 2026ஆம் ஆண்டிற்கான பாடசாலை நாட்காட்டியை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. கல்வி அமைச்சு செயலாளர் நாலக கழுவளவின் கையொப்பத்துடன் இந்த பாடசாலை நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாட்காட்டி அட்டவணை தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான தவணை திகதிகளையும் குறிப்பிடுகின்றது. அதற்கமைய புத்தாண்டின் முதலாம் தவணையின் முதல் கட்டம் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு 2026 ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பமாகி பிப்ரவரி 13ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டு முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டத்திற்காக தமிழ், சிங்கள பாடசாலைகள் மார்ச் 3ஆம் தேதி ஆரம்பமாவதுடன் முஸ்லிம் பாடசாலைகள் மார்ச் மாதம் 23ஆம் தேதி ஆரம்பமாகும். தமிழ், சிங்கள பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஏப்ரல் 10ஆம் தேதி நிறைவடைந்து பின்னர் விடுமுறை வழங்கப்படும். தமிழ், சிங்கள பாடசாலைகளின் இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் ஏப்ரல் 20ஆம் தேதி ஆரம்பமாகி ஜூலை மாதம் 24ஆம் தேதி வரை நடைபெறும். குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதேசங்களில் ஒன்றான புதுக்குடியிருப்பு அமலபுரம் பிரதேசத்தில் இரவு வேளையில் மக்கள் குடியிருப்புக்குள் உள்நுழைந்த காட்டு யானைகள் இரவு வேளையில் வேலிகளை சேதப்படுத்தி பயன் தரும் வாழைமரம், விவசாய நிலங்கள், கரும்பு தோட்டங்களை சேதப்படுத்துகின்றது. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக தாம் பயத்தின் மத்தியிலே வாழ்வாதாரத்தை கழிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளோம் என்றும் மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயத்தில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுக்குடியிருப்பு அமலபுரம் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.